Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இது ஃபுல்லாக மலை. நம்ம ஊரை சுற்றி மலைகளாக தான் இருக்கும். இன்றைக்கி லைட்டாக காலையிலேருந்து சாரல் பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. மலையோட அடிவாரத்தில் தான் நம்மளோட தோட்டம் இருக்குது. பாருங்கள், இங்கே எலுமிச்சம்பழம் தோப்பு. வாங்க இப்போ எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு போயிட்டு நம்ம எலுமிச்சம்பழத்தில் கிராமத்தில் எப்படி ஒரு டேஸ்ட்டாக ஊறுகாய் போடுவாங்களோ அதே மாதிரி நம்ம இன்றைக்கி ஊறுகாய் போடலாம். வாங்க போயிட்டு எலுமிச்சம்பழத்தை பறிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எலுமிச்சம்பழங்கள்லாம் வந்து காய்ச்சி ஓயிற நிலைமை ஆயிடுச்சுங்க. இப்போ ஒவ்வொரு பழங்கள் உள்ளே இருக்குது, நம்ம அதை பறிச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பறிச்சுக்கலாம். பூரா முள்ளாக இருக்குது, குட்டி மரம்னால அடியில் ஃபுல்லாக காய் இருக்குதா, அதனால் இதாக இருக்குது. வாங்க, இந்த இந்த அளவு பறிச்சிருக்கோம். வாங்க போயிட்டு அறுத்துக்கலாம். இந்த எலுமிச்சம்பழங்கள் எல்லாத்தையுமே நம்ம நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா காய வச்சிடலாம். காய வச்சு தண்ணி இல்லாமல் ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இதை அறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த எலுமிச்சங்கள பழங்கள்லாம் வந்து அறுத்து இந்த மண் சட்டியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அறுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு பழத்தை எட்டு பீஸாக நம்ம அறுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அந்த எலுமிச்சம்பழங்களையெல்லாம் மண்பானையில் போட்டு உப்புக்கள் போட்டு அதை வந்து மூணு நாள் ஊற வைக்கணுங்க. காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் வந்து அதை வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டு அந்த உப்பெல்லாம் வந்து அடியில் போகிற மாதிரி பண்ணிக்கிறணும். மண்பானையில் போட்டு ஊற வச்சு ஊறுகாய் போட்டோம்னா ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அறுத்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம உப்புக்கள் உள்ளே போட்டு அது எவ்வளோ உப்பு போடலாம் அப்படின்னு பார்க்குறேன். பாருங்கள், இவ்வளோ உப்புக்கள் போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடணும். இந்த மாதிரி போட்டு நம்ம இப்படி குலுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இதை வந்து சாயங்காலம் ஒரு டைம், மதியம் ஒரு டைம், நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா இப்போ மூணு நாள் கழித்து நம்ம இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ மூணு நாள் கழித்து இந்த ஊறுகாய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி இருக்கும். இதை நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம் வாங்க. நம்ம இந்த ஊறுகாய் வந்து கை படக்கூடாது. இந்த மாதிரி மரக்கரண்டியில் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு பார்க்கணும். இப்போ நம்ம இந்த மிளகாத்தூளையும் உள்ளே போட்டு கிளறி வச்சுக்கிடுவோம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். நல்லா வந்து மூணு நாள் வெ வெந்து முப்புலே வேகுது அப்படின்னு சொல்லுவாங்க. வெந்து இந்த மாதிரி வந்துடுங்க. நம்ம இதை கிளறி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறமா தாளிச்சுக்கிடுவோம். நல்லா குழைவாக வெந்துருச்சு பாருங்கள். உப்புலையே தான். நாங்கள் வெயிலாம் வைக்க மாட்டோம், வீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்போம். இந்த ஊறுகாய் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அரை மணி நேரம் வந்து இது இருக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு வெந்தயத்தை வறுத்துக்கலாம். இப்போ இந்த வெந்தயத்தை நம்ம வறுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், பெரிய ஸ்பூனில். அதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துட்டோம் பாருங்க. இப்போ வறுத்து முடிச்சிட்டோம். இப்போ எடுத்துக்கிட்டு இதை போய் நுணுக்கிட்டு வந்துக்கலாம் அம்மியில். இந்த அளவு வறுத்தா போதுங்க. பாருங்க, இப்போ கடாயை வச்சு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு நூறு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உளுந்து இல்லாமல் வெறும் கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. உளுந்து இருந்தால் ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும்.
கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே இந்த மஞ்சத்தூளையும் பெருங்காயத்தூளையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த வெந்தயப்பொடி நம்ம நுணுக்கி வச்ச வெந்தயப்பொடியும் உள்ளே சேர்த்து அப்படியே எண்ணெயில் லைட்டாக இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம மிளகாத்தூள் போட்டு கிளறி அரை மணி நேரம் வச்சுருந்தோம்ல, அதையும் உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி ஊறுகாய் தாளிக்கும் போது ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம குழந்தைங்க வந்து காலேஜில் ஹாஸ்டலில் இருக்காங்க, வெளியூரில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. இப்படி நல்லா வேக வச்சு கொஞ்ச நேரம் வெந்து அதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இந்த இதுலேயே வச்சுட்டு ஆறுனப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து கண்ணாடி ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஆறுனப்புறம் எடுத்து கண்ணாடி ஜாடியில் தான் போடணும். அப்படின்னா தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது ஊறுகாய். உமிழ்நீர் சுரக்கிறதுக்கு இந்த ஊறுகாய் வந்து நிறைய பங்கு வைக்குதுங்க. நல்ல ஒரு செரிமானம் ஆகும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, இப்போ நம்ம இந்த ஊறுகாயை கிளறி வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு பாருங்க, சூப்பராக ஆறிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜாடியில் இந்த மாதிரி ஒரு ஜாடியில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் தொடச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஜாடியில் போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு ஹாஸ்டலுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா அவங்க வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம இந்த ஜாடியில் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு அருமையான கிராமத்து ஊறுகாய் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம்.
தவக்கூடாது, கீழே இறங்கிட்டே தவணும்.
இந்த மாதிரி இந்த வச்சு மூடிட்டோம்னா கெட்டே போகாதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம இந்த பாருங்க இப்போ ஊறுகாய் எல்லாத்தையுமே நம்ம இந்த கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். இப்போ மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்கள் பசங்களோ பொண்ணுங்களோ வெளியில் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்து விட்டீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாயில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குங்க. எலுமிச்சம்பழத்தில் ரொம்ப ஒரு நோய் எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் வந்து இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாய் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் வந்து இந்த வடைச்சட்டியில் இந்த ஊறுகாயை நம்ம தாளிச்சிருந்தோம்ல, இதுக்குள்ளே சோறு போட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், சூப்பராக இருக்கும்.
உள்ளே போட்டு சாப்பிடுவோம். இது ரேஷன் அரிசி சாப்பாடு தான் இன்னைக்கு ஆக்கியிருக்கோம் நம்ம வீட்டில். இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சூடாக சாதத்தை போட்டு இந்த ஊறுகாயில் பணிஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சாப்பாடு இல்லாமல் ஊறுகாய் போட்டு பிணைஞ்சிருக்கோம். எப்படின்னு சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடு கொஞ்சம் சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். டாட்டா பை பை சொல்கிறேன் தங்கம்.
ராஜபலம்.
Tata bye bye. Uma வச்சிருங்க.